Hi friends, welcome back my channel. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா யோகா டேவா. காலையில் 5:30க்கெலாம் இந்த பொண்ணை எழுப்பி கிளப்பி கடைசியில் யாருமே வரல, நாங்கள் மட்டும் தான் கிளம்பி நிற்கிறோம். என் பசங்க செஞ்ச வேலையால் கிளம்பி இருக்கோம். அங்கே போய் எப்படி இருக்குன்றதை வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் அப்படியே கிளம்பிட்டு பசங்களை வந்து அவர் கிளப்பி விட்டுட்டு இருந்தார். நான் சொன்னேன், இன்றைக்கி வேண்டாம், காலையில் 6 o'clockலாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி என் பசங்க போயே ஆகணும்னு வீம்பு பண்ணி தான் இங்கே வந்தாச்சு. ஃபஸ்ட்டே வந்து ஜென்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. லேடிஸ்க்கு மட்டும் வந்து கார் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் நாங்கள் எல்லாருமே வந்தோம். இது வந்து கங்காடோலி டெம்பிள். ஆல்ரெடி நான் நிறையா வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான், அதனால தான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு நாங்கள் வருவோம். அது மாதிரி எல்லோரும் வந்து அசம்பிளாகி நின்னாச்சு. பசங்களும் நாங்களும் மட்டும்தான் வெயிட்டிங்கு. இங்கே வந்து பார்த்தா லேடிஸு கம்மியாக தான் வந்திருந்தாங்க, பசங்களும் கம்மியாக தான் வந்திருந்தாங்க. ஆனால் என் பசங்க தான் பயங்கர வீம்பு. யோகா வீடியோ வந்து எதுவுமே எடுக்க முடியலை யோகா பண்ணிகிட்டு இருக்கப்ப. இது யோகா முடிஞ்சிருச்சு. இப்போ மணி ஒரு 8 o'clock இருக்கும். எல்லோரும் முடிச்சு கிளம்புற டயத்தில் தான் சும்மா அந்த இடத்த மட்டும்தான் வீடியோ கவரேஜ் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா யோகா பண்ணுறப்ப வந்துட்டு எல்லோரும் மொத்தமாக அசம்பிளாக இருந்த டயத்தில் வந்துட்டு யாருமே வீடியோ எடுக்க முடியலை. ஃபோட்டோஸ் மட்டும்தான், அதுவும் அவங்க யூனிட்டில் காமிக்கிறதுக்காக மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. இந்த கோயில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் சிவராத்திரிக்கெல்லாம் ஒரு இடத்துல இங்கெல்லாம் நிற்க கூட முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். லேடிஸில் வந்து ரொம்ப கம்மி தான், ஆனால் ஜென்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்தாகணும், அவங்க கம்பல்சரி. நமக்கு வந்து அப்படி கிடையாது, அதனால் யாரும் கிளம்பலை. ஆனாலும் நம்ம வந்து பசங்க வீம்பு பண்ணாங்களே அப்படின்றதுக்காக தான் வந்தோம். மார்னிங் இந்த கோயில் அப்படியே சுற்றி பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் தான் நேற்று எனக்கு சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தப்ப, என்ன சிஸ்டர் அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கஷ்டன்றது வந்து இப்போ வரும், நாளைக்கு வரும், ஆனால் போயிடும். சில விஷயங்கள் வந்து மனசுக்குள்ளே ஒரு காயமாக நின்றுச்சு அப்படின்னா அது மட்டும் மறையிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகுது. அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான். சில சில விஷயங்கள் நம்ம அவங்க அப்படி தான், நம்ம அவங்கள ஒதுக்கிட்டு போயிடலான்னு நினப்போம். ஆனால் சில விஷயங்கள் அப்படி பண்ணவே முடியலை. அவங்க கூடயே இருந்து அவங்க கூடயே தான் எல்லாமே பண்ண வேண்டியது மாதிரி நம்ம லைஃப்பில் ஒரு சுச்சுவேஷன் வர்றப்போ சரி இவங்கெல்லாம் இப்படி தான் நம்ம மாறிக்கிருவேன்ற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் சூப்பராக பாருங்கள், தண்ணியெல்லாம் பார்த்துட்டு சிவன் அழகாக உட்காந்துருந்தாரு. ஒரு தரிசனத்தையும் பண்ணிவிட்டு அப்படியே பைக்கில் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன் சிஸ்டர் எப்பயுமே இப்படி பேச மாட்டீங்க, இப்போல்லாம் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இப்போல்லாம் நடக்கிற விஷயங்கள் அப்படி தான் இருக்குது. என்னன்னு தெரியல, ஒரு சில விஷயங்கள் அவங்கவுங்களாவே நம்மளை ஒதுக்கிட்டு கடைசியில் நம்ம தான் ஒதுங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நமக்கே ஒரு பேர் கொண்டு வந்துடுறாங்க. அது ஏன், என்ன ரீசன், எல்லார் லைஃப்லேயும் இப்படி தானா என்னன்னு தெரியல. ஆனாலும் உறவுகளுக்கும் நட்புக்கும் நான் நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குற பொண்ணு தான். ஆனால் இப்போ சில விஷயங்கள் நடக்க நடக்க மனசே வெறுத்தே போயிடுது. அது எதுக்கு ஏன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்படி அப்படியே போட்டது போட்டபடி இருந்துச்சு. மாவாட்டாமல் வந்து தான் எல்லா ஒர்க்கையும் பண்ணேன். சரி அந்த ஒயிட் ட்ரெஸ்ஸில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சுண்டல் குழம்பு பாஸ்ட்டா பண்ணிடலாம். அவருக்கு 12 o'clockலாம் டியூட்டி கிளம்பணும். அதனால் தேங்காய், பொரியல்ல சோம்பு, கசகசா இது மூணையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வெங்காயம், தக்காளி இதையும் வதக்கி வச்சுருந்தேன். அதையும் போட்டு அரைச்சி நம்ம சுண்டல் குழம்பு தான் பண்ண போகிறோம். வீட்டு மசாலா தான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு வெங்காயத்தை திருப்பி கட் பண்ணி கொஞ்சமாக நல்லெண்ணெய், கடுகு, சோம்பு, கருவேப்பிலை. அது ஏன்னா சோம்போட வாசனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சுண்டல் குழம்புல. அதனால தான் நான் அரைக்கிறப்பையும் கொஞ்சம் போட்டுருவேன், திருப்பி குழம்ப வந்து வைக்கிறப்பையும் கொஞ்சமாக போட்டுருவேன். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குறப்போ வெங்காயம் ஃபாஸ்ட்டாக வதங்கிரும். இன்றைக்கி அவங்களுக்கு லேட் ஆயிருச்சு, அதனால தான் எல்லாமே ஸ்பீட் ஸ்பீடாக நடந்துட்டு இருந்துச்சு. அரைச்சி வச்ச மசாலையும் சேர்த்துட்டு கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சேர்த்து வேக வச்ச சுண்டலையும் சேர்த்து சூப்பரான சுண்டல் குழம்பு வச்சு முடிச்சாச்சு. லஞ்சுக்கு இதவே வச்சு சாப்பிட்டோம், சாப்பாடு மட்டும் வச்சு. ஏன்னா வந்தது கொஞ்சம் லேட் அப்படின்றதுனால மாவாட்டையும் ரொம்ப லேட்டாயிருச்சு. அப்படியே ஒரு ஒரு ரொட்டீன் அப்படியே போயிட்டே இருக்குது. கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிட்டு முடிச்சாச்சு. இந்த காஸ்டியூமெல்லாம் நமக்கு சேஞ்சே ஆகாதுங்க. நைட்டி போட்டால் தான் நமக்கே நம்ம ஒரு பெண்ணாக ஃபீல் பண்ணுவோன்ற மாதிரி நைட்டுக்கு சேஞ்ச் ஆகி பாத்திரமும் அந்த மாவாட்டின பாத்திரம் எல்லாத்தையும் மொத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சு. என்னமோ தெரியல, 5 மணிக்கு எந்திரிச்சாலும் டைம் போய்கிட்டு தான் இருக்குது, 9 மணிக்கு எந்திரிச்சாலும் டைம் போய்கிட்டு தான் இருக்குது. மேக்ஸிமம் இப்போ நான் லீவு டைம்னா 9 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். அப்பயும் எல்லா வேலையும் முடிச்சிடுறேன். 5 மணிக்கு எந்திரிச்சாலும் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாம் எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாத்துக்கும் இப்படி தான் நடக்குதான்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். எப்போ பாரு வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் எல்லோரும் சொல்கிறது வீட்டில் சும்மா தானே இருக்கேன்னு. இப்படியெல்லாம் கஷ்டப்படுறது யார் யாருன்னு சொல்லி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இது உண்மையாக இல்லையான்றதையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான டே இப்படி தான் போஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு விளாக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.